மகர ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் இனிமேல்தான் தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்து எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன, குறிப்பாக காத்திருக்கும் அதிர்ச்சியாகவும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். அவர் மிக வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வர போகிறாருங்க. ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். ருணரோக சத்ருஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியுமாக திகழக்கூடிய வித்யாகாரகரான புதன் 6ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தை இழந்து 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார். காத்திருக்கும் அதிர்ச்சியாக ஆட்சி பலத்தை இழப்பது அமைந்தாலும் கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உறுதியாகவே வித்யாகரகரான புதன் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையையும் வளர்ச்சியையும் சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு அதில் ஒரு இடமான சப்தமஸ்தானம், குலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் அமர்வது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு நன்மையையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இனிமையாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்தையும் உறுதியாக தகர்த்தறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாகவே வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதன் அறிவு, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் வளம் பொருந்திய அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் சிம்ம ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் சப்தமஸ்தானத்தில் அமருவதால் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை ஜென்மராசியின் மீது பதிப்பதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்துமே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த வேலை பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே வித்யாகரகரான புதன் சாதகமாக வலம் வரும்போது மிக பெரிய அளவில் இடியாப்ப சிக்கலை போல் கடினமாக இருந்தாலும் கூட அந்த பணிகள் அனைத்தையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கும். ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருப்பது மட்டுமல்லாது அற்புதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய சப்தமஸ்தானத்தில் வலுவாக அமருவதால் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தையும் கனகச்சிதமாக கையாளுவதோடு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சூழலும் உருவாகும். ஆனால் புதன் சாதகமாக இருக்கும் போது நல்ல ஆரோக்கியமும் திருப்திகரமான சூழல் ஏற்படுவதோடு மட்டுமல்லாது மிக கடினமாக இருக்கக்கூடிய பணிகளை கூட அறிவாற்றலையும் மதிநுட்பத்தையும் நன்கு பயன்படுத்தி சாதுரியமாகவும் சிறப்பானதாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவில் சிக்கல் என்று நினைக்கக்கூடிய காரியங்களை கூட தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே மகர ராசிக்காரர்கள் சப்தமத்தில் புதன் அமர்ந்து தனது பகை கிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்து எழுதும் தலைவிதி அதிரடியான மாற்றத்தை மகிழ்ச்சி நிறைந்தவையாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைத்து கொடுக்கிறது. ஏனென்றால் நாம் உதாரணமாக நம் பகைவரின் வீட்டிற்கு செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி சென்றால் நாம் எவ்வளவு கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைப்போம் என்று யோசித்து பாருங்கள். அவ்வளவு கவனத்துடன் செயல்படுவது மட்டுமல்லாது நாம் தாம் அவரை பகைவராக பார்க்கிறோம். ஆனால் அவர் நம்மை நண்பராக பார்க்கும்போது நாம் வந்த வருகையை எண்ணி அவர் எப்படி குதூகலத்துடனும் கொண்டாட்டத்துடனும் மகிழ்வார் என்பதையும் எண்ணி பாருங்கள். அப்படி பார்க்கும்போது மிக பெரிய அளவிலான மாற்றம் உறுதியாகவே இந்த தருணத்தில் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மிகவும் கனகச்சிதமாக கைகூடக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த தருணத்தை தவற விட்டுவிட வேண்டாம். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் விரைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுகிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள் விலகுவதோடு நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்குங்க. இந்த தருணத்தில் வித்யாகரகரான புதன் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் குடும்பத்தில் மன அமைதியும் மன நிறைவும் கிடைக்கும். இந்த தருணத்தில் உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நீண்ட நாட்களாக சிரமம், சிக்கல் என்று இருந்த பல காரியங்களை கூட இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நன்மை நிறைந்தவையாகவும் சாதகமானதாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த தருணத்தில் கிடைக்கிறது. தொழில்துறையில் புதிய லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் ஒப்பந்தங்கள் சிறப்பாக கைகூடும். மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகுவதால் வளர்ச்சியும் முன்னேற்றமும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில், கலைத்துறை சார்ந்த பணிகளில் முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய புதன் சப்தமத்திலும் மிக வலுவாக ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் சூரியனும் மிக வலுவாக நான்கில் சுக்கிரனும் வலம் வரக்கூடிய இந்த தருணம் நினைப்பதை காட்டிலும் நன்மை நிறைவாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் உறுதியாகவே விலகி மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நன்மையும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளில் உறுதியாகவே முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையில சிக்கல், சிரமம் என்று இருந்த பல காரியங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். புதிய நிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை வாங்குதல் போன்றவற்றில் காரிய வெற்றி உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் மகர ராசிக்காரர்கள் நினைக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை சிறப்பாக சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகி மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே இந்த வேளையில் வரும் என்பதை திட்டவட்டமாக புதன் உறுதிப்படுத்துகிறார்.